Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா thirukkai meen varuval வந்து செய்ய போகிறோம். கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லாமல் எப்படி செய்யலான்றது பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி செய்யலான்றது பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அகலமான ஒரு பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. அதில் நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி வந்து சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து தனியாத்தூள் வந்து எடுத்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கரம் மசாலா எடுத்துக்கிட்டேன். இந்த கரம் மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட சேர்த்துக்கலாம். பெப்பர் தூள் வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் வந்து பெப்பர் தூளை கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கிட்டேங்க, சீரகத்தூள். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால இந்த கவுச்சி ஸ்மெல் வந்து கொஞ்சம் குறையும். இது கூட நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கிற இந்த மீனை வந்து சேர்த்தலாம். இந்த திருக்கை மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மஞ்சள் தூள் உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஏழு தடவை நான் கழுவி வந்து எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்துட்டு நம்ம வந்து இது கூட அரை லெமன் வந்து எடுத்துக்கிட்டு அதை மேலாக்க நல்லா புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நம்ம புளி வந்து அதிகமாக சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்குங்க. அதுக்கு பதிலாக நான் அரை லெமன் வந்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த உப்பை சேர்த்துட்டு நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா வந்து நல்லா வந்து இந்த மீனோட நல்லா ஒட்டி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயில் காலத்துக்கெலாம் ரொம்பவே வந்து குளிர்ச்சியை தரும். இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மீன் எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது இந்த மீனில் நம்ம பார்த்திங்கன்னா மசாலா வந்து உதிர்ந்து வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட மசாலா வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மீனில் அந்த மசாலா வந்து நல்லா ஒட்டி வரும். கொஞ்சம் கூட உதிராமல் நம்ம வந்து இந்த மீனை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக கையில் வந்து தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ கொஞ்சமாக வந்து தண்ணி தெளிச்சுட்டு திரும்பவும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மீன் வந்து நல்லாவே சூப்பராக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த உப்பு, காரம், புளிப்பு இதில் போட்டிருக்கிற இந்த ஸ்பைசஸ் எல்லாமும் வந்து ஊறி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து ஊறட்டும். நல்லா வந்து இதில் நல்லா அழுத்தி அப்படியே வந்து ஓரமாக வச்சுருங்க. இப்போது ஒரு ஃபேன் ஒன்று சூடு பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மீனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து எண்ணெய் வந்து இதிலே வந்து லைட்டாக திரண்டு வரும். அதனால் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு வந்து சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுடுங்க. இது கூடவே நான் வந்து இடித்து வச்சுருக்கிற மிளகு, சீரகம், பூண்டு இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். இந்த மிளகு சீரகம்லாம் சேர்க்கறதுனால இந்த மீனில் வந்து கவுச்சி ஸ்மெல் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது நம்ம பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்ச இந்த மீனை வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோங்க. இது வேகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வந்து டைம் எடுத்துக்காது. சீக்கிரமாக வந்து இந்த மீன் வந்து குக் ஆயிரும். இது ரொம்ப நேரம் வந்து நீங்கள் கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த மீன் வந்து இந்த திருக்கை மீன் வந்து உடஞ்சி வந்துருங்க. இப்போ நல்லா அந்த மசாலாலாம் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா வந்து நல்லா அந்த மீனோட நல்லா பெரட்டி கொடுத்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா வந்து குக்காகி வரணும். நம்ம போட்டிருக்கிற இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா மேலாக்க திருப்பி கொடுத்துக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனில் இருக்கிற அந்த மசாலா வந்து நல்லா குக் ஆகிட்டு வர வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த மீன் வந்து வந்து உடஞ்சி வராத அளவுக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மீனை பொறுத்த வரையில் நம்ம வந்து வெயில் காலத்தில் வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே குளிர்ச்சி தருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மீனில் இருக்கிற மசாலாலாம் எல்லாம் வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இது கூட கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சால்ட் உப்பு தான் நான் சேர்த்துக்கிட்டேன். உப்பு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம வந்து வேக வேக நம்ம வந்து இதை வந்து ரொம்பவும் அதிகமாக வந்து வதக்கிக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்மளோட மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உடஞ்சி வந்துடும். இப்போது இந்த மசாலா மீன் எல்லாம் அந்த ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே வந்து நம்ம போட்டிருக்கிற மசாலா அந்த மீன் எல்லாம் சூப்பராகவே வந்து குக் ஆகி வந்துருச்சு. இப்போ அப்படியே வந்து நம்ம நல்லா கரண்டி போட்டு சும்மா சும்மா கிளறாமல் நம்ம வந்து மேலாக்க கிளறி எடுத்துக்கலாம். நம்மளோட இந்த திருக்கு மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக சுவையாக இன்றைக்கி வந்து நம்ம வந்து இதை அழகாக வந்து செஞ்சுட்டோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து திருக்கு மீன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதே மெத்தடில் இந்த போல் மசாலா வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக வந்து அரை லெமன் வந்து பிழிஞ்சு விட்டு நம்ம அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுடைய திருக்கை மீன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக சுவையாக வந்து ரெடி ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லாவே குக்காகி வந்துட்டு நல்லா அந்த மசாலாலாம் நல்லாவும் வெந்து வந்துட்டு கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குது. வெயில் காலத்துக்கு ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு திருக்கை மீன் தாங்க. வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட மீன் வந்து நல்லா வெந்துட்டு அப்படியே ஆற வச்சிடலாம். ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிடலாங்க. இப்போது இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக நல்லா உடஞ்சி வராத அளவுக்கு நம்ம வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதில் முள் கொஞ்சம் கூட இருக்காதுங்க.
ஒரே ஒரு முள் தான் இருக்கும். அதுவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் பயப்படாமல். வெயில் காலத்தில் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இதே மெத்தடில் இதே ஸ்டெப்பில் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்குது. கவுச்சி ஸ்மெல் கொஞ்சம் கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து ரெசிபிஸ் கொடுத்துருக்கேன். காரம், ஸ்வீட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம திருக்கமீன் வந்து குழம்பும் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.